Kodumudi வட்டார அனைத்து வணிகர்கள் நல சங்கம் வழங்கும் பண்டிட் ashokbharrati அவர்களின் எண்கள் நமது கண்கள். இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குவோர் Sri Krishna traders electricals and hardwares Kodumudi மற்றும் Guna jewellery nine one six hallmark showroom, Kangeyam road, Kodumudi.
எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப எவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
எண்கள் நமது கண்கள், எண்கள் நமது கண்கள்.
பூமியை தோண்டினால் புதையல், பூமியை தோண்டினால் புதையல்,
எண்களை தேடினால் விடியல்,
எண்களை தேடினால் விடியல். உலகை ரசித்திடும் உங்களின் கண்கள்
எங்கள் நமது கண்கள். உயர்வின் இருப்பிடம் ஒன்பது எண்கள்,
எண்கள் நமது கண்கள். அலையும் மனதிலும் ஆறுதல் கூறும்,
அழகிய உடலின் நோய்களும் தீரும்.
உழைத்தால் உயர்வோம் உண்மை உண்மை.
எண்களை சேர்த்தால் இன்னும் நன்மை.
பண்டிட் அசோக்பாரதியின் எங்கள் நமது கண்கள்.
எண் கணிதத்தை எடுத்து வைத்து மனிதர்களுடைய பெயரை கொண்டே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும் என்று கடந்த ஐம்பது ஆண்டுகளாக பொது வாழ்வில் இருந்து கொண்டு கால் நூற்றாண்டாக ஊடகத்துறையிலே வெற்றி தடம் பதித்து கொண்டிருக்கக்கூடியவர். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு பெயர் வைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய மகான். உலகெங்கும் இருக்கக்கூடிய பல லட்சம் மக்களுக்கு வழிகாட்டியாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த கொடுமுடி மண்ணின் மைந்தர், நம்முடைய போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய ஐயா பண்டிட் ashokbharrati அவர்களை உங்கள் அனைவருடைய பலத்த கரவொலியோடு மேடைக்கு அழைக்கின்றேன்.
பண்டிட் ashokbharrati அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை பயணத்தையும் இந்த பொது வாழ்க்கையினுடைய உயர்வையும் குறித்து சொல்லக்கூடிய ஒரு சிறிய கவிதை. இந்த கவிதையை நம்ம இன்னைக்கு முதல்ல படிச்சுட்டு அதுக்கப்புறம் நிகழ்ச்சியை தொடங்கலாம். இயலிசை கூத்தெனும் முத்தமிழை நியதி வழி நித்தமும் வளர்த்திங்கு, இயலிசை கூத்தெனும் முத்தமிழை நியதி வழி நித்தமும் வளர்த்து இங்கு ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்வோடு தூய புகழ் பரப்பும், ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்வோடு தூய புகழ் பரப்பும் கண்ணிய பூமியாம் புண்ணிய தலத்தில் கண்விழி காட்டி தன்னருள் கூட்டிடும், கண்ணிய பூமியாம் புண்ணிய தலத்தில் கண்விழி காட்டி தன் அருள் தந்திடும் தேவி மீனாட்சி. தேவி மீனாட்சி திருமுகத்தை திசை நோக்கி சேவி குவித்திட்டு செந்தமிழால் தேமதுர சொல் குழைத்து கூடி குலவிடும் மாமதுரை மன்னகத்தின் அருகமைந்த தேவி மீனாட்சி திருமுகத்தை திசை நோக்கி சேவி குவித்திட்டு செந்தமிழால் தேமதுர சொல் குழைத்து கூடி குலவிடும் மாமதுரை மன்னகத்தின் அருகமைந்த திருமங்கலம் திருநகரில் ஆன்மீக சொரூபமாய் வாழ்க்கை அறத்திற்கு அறம் கூட்டும் இலக்கணமாய் வாழ்ந்தோன். திருமங்கலம் திருநகரில் ஆன்மீக சொரூபமாய் வாழ்க்கை அறத்திற்கு அறம் கூட்டும் இலக்கணமாய் வாழ்ந்தோன். இருளகல அருள் ஒளியாய் திகழ்ந்த சான்றோன். இருளகல அருள் ஒளி ஒளியாய் திகழ்ந்த சான்றோன். மற்றவர் மனம் களிக்க தன் சிரம் குவித்த குணமுடையோன். மற்றவர் மனம் களிக்க தன் சிரம் குவித்த குணமுடையோன். நந்தீஸ்வரன் பெருமகனார் அவர்தம் பந்தமிகு துணைவியார் ராஜரத்னம் அம்மாள் இவர்தம் புத்திரனாய் அவதரித்தார் மேவு புகழ் பண்டிட் ashokbharrati. நந்தீஸ்வரன் பெருமகனார் அவர்தம் பந்தமிகு துணைவியார் ராஜரத்தினம் அம்மாள் இவர்தம் புத்திரனாய் அவதரித்தார் மேவு புகழ் பண்டிட் ashokbharrati. திருச்சி சமயபுரத்து அன்னையின் அருள் பெற்று திருச்சி சமயபுரத்து அன்னையின் அருள் பெற்று தன் வாக்கை மெய்யாக்கி சீரார்ந்த மதுரையிலே தவழ்ந்த போது பெற்றோர் பணி நிமித்தம் காரணமாய் ஈரோடு வட்டம் கொடுமுடி வந்தடைந்தார். திருச்சி சமயபுரத்து அன்னையின் அருள் பெற்று தன் வாக்கை மெய்யாக்கி சீரார்ந்த மதுரையிலே தவழ்ந்தபோது பெற்றோர் பணி நிமித்தம் காரணமாய் ஈரோடு வட்டம் கொடுமுடி வந்தடைந்தார்.
எண்ணும் எழுத்தும் கண்ணென்பர், எண்ணும் எழுத்தும் கண்ணென்பர், இவர்தம் எண்களை நமது கண்கள். எண்ணும் எழுத்தும் கண்ணென்பர், இவர்தம் எண்களே நமது கண்கள். உண்மை இது. பல தொலைக்காட்சி இவரின் நிஜ காட்சி, பல தொலைக்காட்சி இவரின் நிஜ காட்சி. பூஜ்ஜியமாய் இருப்போரை என்றும் ராஜ்யமாய் மாற்றிடுவார், பூஜ்ஜியமாய் இருப்போரை என்றும் ராஜ்யமாய் மாற்றிடுவார். இவரின் சுயராஜ்யம் நமது சாம்ராஜ்யம், இவரின் சுயராஜ்யம் நமது சாம்ராஜ்யம். பண்டிட் திருமுகத்தை காண்போர்க்கு வாழ்வுண்டு, நீருண்டு, நிலமுண்டு, பூவுண்டு, பொன்னுண்டு, மணி உண்டு. பெருமைசால் பெண் குலத்திற்கு சீருண்டு, சிறப்பு உண்டு. பண்டிட் திருமுகத்தை காண்போருக்கு வாழ்வுண்டு, நீருண்டு, நிலமுண்டு, பூவுண்டு, பொன்னுண்டு, மணி உண்டு. பெருமைசால் பெண்குலத்திற்கு சீருண்டு, சிறப்பும் உண்டு. அஞ்ஞானம் அகற்றியே அதற்கொரு விஞ்ஞான எண் கண்டு நம்மை மாற்றிடுவார், தேற்றிடுவார். அஞ்ஞானம் அகற்றியே அதற்கொரு விஞ்ஞான எண் கண்டு நம்மை மாற்றிடுவார், தேற்றிடுவார். எஞ்ஞான்றும் ஏற்றிடுவார் நடமாடும் ஞானி இவர். எஞ்ஞான்றும் ஏற்றிடுவார் நடமாடும் ஞானி இவர். பண்டிட் ashokbharrati அவர்களை பற்றிய ஒரு சிறிய கவிதை நம்முடைய அத்துணை பேருக்கும் வாழ்க்கையிலே ஒளிவிளக்கு ஏற்றுவதற்காக எண்களை கொண்டு அவர்கள் செய்து வரக்கூடிய சேவைக்காக அன்பர் ஒருவர் வழங்கி இருக்கக்கூடிய அற்புதமான இந்த கவிதைக்கு ஒரு நல்ல பலத்த கரவொலியை தர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். ஐயா வாங்க, உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
திருப்பழனி.
திருப்பழனி. ஆஹா, ம், யாருக்காக கேட்க வந்திருக்கீங்க?
நான் எனக்காக வந்திருக்கேன்.
சரி, உங்க டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
டேட் ஆஃப் பர்த்து ரெண்டு ஆறு ஐம்பத்தி நாலு.
ரெண்டு ஆறு ஐம்பத்தி நாலு.
ம்.
திருப்பழனி. பழனியே திருதான், அதுலேயும் திருப்பழனி, நல்ல பேரா இருக்கு.
அப்ப திரு
ரெண்டு ஆறு ஐம்பத்தி நாலு. இனிஷியல் என்னங்க?
கே
கே திருப்பழனி. அம்மா பேரு? உங்க அம்மா பேரு?
சின்னம்மாள்.
சின்னம்மாள். பழனி கோயிலுக்கு எத்தனை தடவை போயிருக்கீங்க?
என்ன
பழனி கோயிலுக்கு எத்தனை முறை போயிருப்பீங்க?
வருஷத்தில் ரெண்டு தடவை ஒரு தடவை போவோம்.
பழனிக்கு இரண்டாம் எண் வந்து சந்திரனுடைய அலையம்.
ஒன்பதாம் எண்ணானது செவ்வாயினுடைய சந்திர மங்கள யோகம். இந்த யோகங்கிறது வந்து எல்லாத்துக்கும் வந்து பின் யோகம்னு சொல்லுவோம். வாழ்க்கையின் முதல் கட்டத்தில் போராட்டம், பிற்காலத்தில் வந்து நல்ல யோகமும் அதிர்ஷ்டம் நிறைந்தது. அதான் இந்த என்னுடைய ஆதிக்கம். பெயர் அவருக்கு இயற்கையாகவே இருபத்தி முப்பத்தி ஒன்பதாம் நம்பர் குரு. ஆனால் குரு மங்கள யோகமாக அமைஞ்சிருக்குது. ஆனால் அந்த பேரே அவருக்கு வந்து கரெக்டாக அமைஞ்சிருக்குது. ஒரே ஒரு புஷ்பராகல் வச்சு வலது கையில் போட்டால் வாழ்க்கை வந்து நல்ல ஒரு இன்னும் ஆரோக்கியமாகவும் செழிப்பாகவும் பல கடல் பிரயாணங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ பின் யோகம் அது தொண்ணூறு வயசு வரைக்கும் நிறைய வெற்றிகள் வந்துட்டே இருக்கு. ஓகே,
புஷ்பராக கல் வச்சு மோதிரம் ஆர்டர் பண்ணிடலாமா?
பண்ணிடலாம்.
பண்ணிடலாம்.
ஏற்கனவே ஏற்கனவே பண்டிட் ashokbharrati அவர்கள் என்னுடைய பேத்திக்கு பெயர் வைத்திருக்கிறார்.
ம் ம்.
வைத்து இன்னைக்கு தேர்டு ஸ்டாண்டர்ட் படிச்சு படிச்சுட்டு இருக்குது அமெரிக்காவில்.
அப்படி போடுங்க, அமெரிக்கால படிச்சுட்டு இருக்காங்களாம். வேற கேள்வி ஏதாவது இருக்குதுங்களா?
சனாதன சம்சாரத்தை பற்றி
சனாதனத்தம்.
சனாதனம்னா என்னன்னு தெரியணுமா?
தெரியணும்.
ரொம்ப அவசியமான கேள்விதான் இன்னைக்கு, நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. சொல்லுங்க.
அதாவது ஒரு இனிப்புனா என்னன்னு தெரியும் ஒருத்தருக்கு, அந்த இனிப்பை பற்றி பேசுறது தப்பாக இருக்குல்ல. பொதுவாக சனாதனம் என்பது நம்முடைய இந்து தர்மம் மட்டுமல்ல, வாழ்க்கை முறை என்பதுதான் சனாதன தர்மம். காஞ்சி மகா பெரியவார் பல இடங்களில் இதை உணர்த்தியிருக்கார். அவருடைய பயணங்களில் நிறைய விஷயங்களை அவர் வந்து போதிச்சிருக்கார். சனாதன தர்மம் பூஜை முறைகள் நம்முடைய முறைகள் எல்லாம் இருந்தாலும் கூட அவர் ஒரு பல்லக்கு போயிட்டுருக்காரு. ஒரு இடம் குடவாசல் தாண்டி அங்கே ஒரு அரிஜன காலனி வருது. அங்கே இருக்கிறவங்களெல்லாம் ஒரு பைசா ரெண்டு பைசா சேர்த்து ஒரு இருபது பைசா முப்பது பைசாவை கொடுத்துட்றாங்க. அவர் கொடுத்துறாங்க. அதை வாங்குறாரு. வாங்கி வச்சுட்டு கொஞ்சம் தூரம் போய் பூஜைக்கு டைம் ஆனால் கூட உட்காந்துட்டு மடத்தோட பணத்தை எடுத்து அங்கே இருக்கிற நாற்பது பேர்த்துக்கா வேஷ்டி சேலை துண்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து ஒரு ஒரு மணி நேரத்துக்குலாம் வாங்கிட்டு வந்து தரணும், பக்கத்தில் போய் வாங்கிட்டு வரணும்னு சொல்லி புதுக்கோட்டை போய் வாங்கிட்டு வர்றாங்க. அப்போ அந்தி காலம் வந்துச்சு, பூஜைக்கு நேரம் ஆயிடுச்சு, சீடரெல்லாம் பூஜை பண்ணணும் நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அமைதியாக இருக்கணும். ஒரு ஏழு ஏழரை மணிக்கு அதுக்குள்ளே வாங்கிட்டு வந்தாங்க. உடனே அந்த அர்ஜுனனுக்கு போய் எல்லாத்துக்கும் துணிகள் கொடுக்குறாரு. அவர்களெல்லாம் வந்து சந்தோஷமாக இருக்காரு. பூஜை புனஸ்கரம் ஈஸ்வரனுக்கு செய்வதை விட இது வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது. இதுதான் சனாதனத்தை. இப்படி நிறைய சொல் சனாதனம் பற்றி நான் பேசிகிட்டே இருக்கலாம். அது வந்து காஞ்சி பெரியவாள் மட்டுமல்ல, சுவாமி விவேகானந்தர் நிறைய இடத்துல அதை வலியுறுத்தியிருக்கார். மூன்று நாட்கள் ராஜஸ்தான் அரண்மனையில் உபவாசம் இருக்கிறார். உபவாசம் இருக்கப்படுகிறது. எல்லாமே அவருடைய பேச்சு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கண்டுக்கிறது அவங்க மட்டும் போயிடுவாங்க. மூணு நாள் ஆச்சு, எதுவுமே அவர் சாப்பிடல சுவாமிஜி. அப்போ சுவாமிஜி உபவாசம் ஒரே ஒரு சிப்பாய் மட்டும் பார்க்குறார். அவர் தாழ்த்தப்பட்ட ஜாதி. சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போய் நான் உங்களுக்கு வேறு இடத்துல செஞ்சு எடுத்துட்டு வரேன்னு கேட்குறாரு. இல்லை உன் வீட்டிலே செஞ்சு எடுத்துட்டு வான்னு சொல்லி கொடுக்குறாரு. இது சனாதன தர்மம். அதை ஏற்றுக்கொள்கிறார். இப்படி நிறைய நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அது நம்ம நிறைய நம்ம பேசுகிறது எல்லாமே தர்மத்துக்கு சமம். தர்மத்தே வந்து மிகையானது வந்து சனாதன தர்மம். ஓகே,
ரொம்ப ரொம்ப அற்புதம். மிக மிக தொன்மையானதுன்னு தமிழ்ல அதுக்கு சரியான பொருளா சொல்றாங்க.
ஆமாம், தன்மையானது தான்.
தொன்மைனா ஆதியில வந்தது, ரொம்ப தொடக்கத்திலேயே வந்தது. நம்முடைய மூதாதையர்களுக்கெல்லாம் மூதாதையராக ஆதிகாலத்துல இருந்தவங்க ரொம்ப ரொம்ப தீர்க்க தரிசனத்தோட எப்படி இருந்தால் இந்த மனித குலம் செழிக்கும், ஆனந்தமா வாழுங்கிறத அவங்களுடைய மெய்ஞானத்தினால உணர்ந்து நமக்கு வகுத்து கொடுத்த வாழ்க்கை முறை சனாதனம் அப்படின்னு சொல்லலாம். அதை ரொம்ப அற்புதமா panditji நமக்கு விளக்கினாங்க. ரொம்ப த நன்றினா. நம்முடைய எண்கள் நமது கண்கள் நிகழ்ச்சியில அடுத்ததாக இந்த பக்கம் அம்மா வாங்க. வணக்கம்.
என் பேர் பரிமளா ராணிங்க.
பரிமளா.
நான் பரிமளா ராணி, கொடுமுடியிலேருந்து வர்றேன்.
ம் ம்
சாருக்கு வணக்கம். நான் எனக்காக கேட்க வந்தேன். ஹெல்த் பிரச்சனை.
யாருக்காக கேட்க வந்து?
எனக்கு ஹெல்த் பிரச்சனை.
என்னன்னு? சரி, ஹெல்த் ப்ராப்ளம்காகவா? சரிங்க சரிங்க.
டேட் சொல்லிட்டாங்க. பரிமிளா ராணியா?
பரிமளா ராணி. ஆ
இனிஷியல்
டி டி ராணி அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனை, என்ன பண்றது நம்மெல்லாம்? ஏமா, ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல பெண்கள் நம்ம வந்து அதை பத்தி யோசிக்கிறது இல்லை. ஆனா அம்மா இன்னைக்கு அதை பத்தி கேட்க வந்திருக்காங்கன்னா அவங்கள பாராட்டணும். நம்ம வீட்டுல பிள்ளைங்க சாப்பிட்டாங்களா, வீட்டுக்காரர் சாப்பிட்டாரா, சொந்தக்காரங்க சாப்பிட்டாங்களா, வேலை பார்க்க வந்த அக்கா சாப்பிட்டாங்களா, இப்படியே யோசிப்போமே தவிர கடைசியில நீங்க என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டா மிச்சம் இருக்கிற மாவை வலிச்சு ஒன்றரை தோசை சாப்பிட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதானே? அதெல்லாம் இனிமேலாவது கொஞ்சம் மாத்திக்கணும்னு நான் நினைக்கிறேன். சரிதானே ஜி? முதல்ல நம்ம சாப்பிட்ருங்கப்பா, தப்பே கிடையாது. நம்ம வயிறு நிறைய நிறைஞ்சிட்டு போட்டா கூட தப்பு இல்லை, ஒன்றும் கோச்சிக்க மாட்டாங்க வீட்டில் யாரும். இப்பெல்லாம் காலம் மாறிடுச்சு.
அவங்க ஹெல்த்து சொல்லுங்க.
பதினொன்றாம் எண் உயர்ந்த எண், சந்திரனுடைய ஆதிக்கம். இதுக்கு முன்னாடி தான் நான் பேசினோம், இதுக்கு முன்னாடி ஒரு கஷ்டம் பேசினோம். விதியின் எட்டு சனீஸ்வரன் வந்து நிறைய நரம்பு இயக்கங்கள் பாதிக்கும், பலதரப்பட்ட உடல் உபாதைகளை கொடுக்கும். நரம்பு இயக்கங்கள் போகிற வலி, அதே வந்து எல்லா மூட்டுகள்லையுமே அந்த ஹீமோகுளோபின் குறைஞ்சு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அந்த எட்டு சனீஸ்வரர். பத்தாவதுக்கு டி பரிமளராணின்னா ஒன்பது, ஒன்பதுன்னா செவ்வாய். இந்த செவ்வாயானவர் இரத்த ஓட்டத்தை தடை பண்ணக்கூடியவர். இரத்த நாளங்கள் பூரா கெட்டு போகிறது, அதனால் வந்து மூட்டு வலிகள், பலவிதமான நரம்பு கோளாறுலாம் கொடுக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு நம்பர். இப்போ நம்ம அந்த ராணியை கட் பண்ணிட்டோம். பரிமளா தேவின்னு வச்சுட்டு டி பரிமளா தேவின்னா நாற்பத்தி ஒன்று. நாலும் ஒன்றும் சேரும் பொழுது ஒரு நாற்பத்தி ஒரு நாட்களேயே இந்த நரம்பு முனைகளுக்கெல்லாம் பிளட்டு வர ஆரம்பிச்சு, பிளட்டு ஊற ஆரம்பிச்சு. ஹீமோகுளோபின் செக் பண்ணாங்கன்னா பார்டர் தான் இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு பார்ட்டாக ஒவ்வொரு பார்ட்டாக ஒரு முப்பது நாள், அறுபது நாள், தொண்ணூறு நாள், மூன்று மாதங்களில் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அது அப்படியே கண்டினியூஸ் ஆகும். ஒரு மரகத பச்சை வச்சு இந்த லெஃப்ட் ஹேண்டில் இடதுகை முதல் போட்டால் பச்சை நரம்புகள் வலிமையாயிரும்.
ஏ?
அப்புறம் திங்கள் தோறும் சிவனை வில்வத்தால் அரிசனம் பண்ணணும். பண்ணோம்னா தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறப்ப நம்மளால் முடியலன்னா கூட ஆலயம் போய் வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப அதுவே நம்மளுக்கு பழக்கம் ஆயிடும். கரெக்டாக உதயத்தில் எழுந்திரிச்சு நான் சொல்கிற மாதிரி அவங்க எழுதிட்டு வந்தால் நிச்சயமாக நான்
வில்வ அர்ச்சனை, அதுவும் சோமவாரத்துல ஆனானப்பட்ட சாதாரண வானரத்தையே முசுகுந்த சக்கரவர்த்தியா மாத்தின பூஜை வில்வ பூஜை. அதனால அதை செஞ்சிடலாம் இல்லம்மா?
சரி சரி.
செஞ்சிருவாங்க இனிமே. நம்ம பரிமளா தேவி அம்மா இனிமே செஞ்சிருவாங்க. உங்களுக்கு வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
நம்ம நிறைய கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்குள்ள போனோன்னே கொடிமரம் முன்னால் வச்சுருக்காங்க. அது எதுக்காக வச்சுருக்காங்கன்ட்டு ஒரு விவரமாக சொல்லுங்க.
கொடிமரம் எதுக்கு வச்சிருக்காங்க கோயில்ல?
உண்மையிலேயே நேராக வேகமாக ஓடி போய் நான் கூட அப்படி சரஸ்வதி மட்டும் கும்பிட்டு வந்திருக்கிறேன். அப்படி செய்யக்கூடாது. எப்படின்னா கொடிமரம் அப்படிங்கிறது அடிப்பாகம் வந்து சிவன், நடுப்பாகம் பிரம்மா, நுனிப்பாகம் வந்து பிரம்மா, நடுப்பாகம் விஷ்ணு, நுனிப்பாகம் வந்து பிரம்மா. மும்மூர்த்திகளுடைய இடம் அது. அந்த நம்முடைய ஆன்மாங்கிறது வந்து அந்த கொடி, கொடி தான் நம்முடைய ஆன்மா. அந்த கொடி மேலே போக விடாமல் தடுப்பது அந்த கயிறு, நம்முடைய பாவ புண்ணியங்கள். அதான் அந்த கயிறு, நம்ம ஆன்மா மேலே விடாமல் தடுக்கக்கூடிய பாவங்கள். இதை கொடிமரத்தை வணங்கிவிட்டு நம்முடைய ஆசை, கோபம் இவைகளெல்லாம் விட்டு அந்த பலிபீடத்தில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நந்தி அம்பலை பார்த்து விட்டு நாம் உள்ளே செல்லும் பொழுது மகத்தான ஒரு ஜோதி நம்மளுக்கு கிடைக்கும். ஒன்று.
இந்த கொடி மரங்களில் சிவாலயங்களில் உச்சியில் நந்தி இருப்பார். அவர் தன் சுவாசத்தின் மூலமாக கோவிலுக்குள் வரக்கூடிய அசுத்தங்கள், அசுத்த காற்று, மூச்சு காற்று வெளியில உறிஞ்சி சுத்தமான ஒரு அமிர்த அலைகளாக ஈசனுக்கு கொடுப்பார் அந்த நந்தி பகவான். அதே மாதிரி கருடாழ்வார் பெருமாள் ஆலயம் உச்சியில் இருப்பார். விநாயகர் பெருமானில் மூஞ்சில் இருப்பார். முருகப்பெருமான் மயில் வாகனம் இருக்கும். எப்படி அந்த உச்சியில் அதை தகுந்த மாதிரி அந்த பார்த்தாலே எந்த கோயிலும் கண்டுபிடிச்சிக்கலாம். முன்னோர்கள் அவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க. கோபுர கலசங்களுக்கும் இந்த கொடிமரங்களுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அதிலிருந்து வரக்கூடிய மின்காந்த அலைகளெல்லாம் இந்த கொடிமரம் மாற்றி ஈசனுக்கு அளிக்கிறார்கள். அந்த ஈசனுடைய சக்தி நமக்கு வரணும்னா நமது பெயரை சொல்லி முறையான அர்ச்சனைகள் நடந்தால், ஹோமங்கள் நடந்தால் பலவிதமான நன்மைகள் நம்ம வந்து சேரும். எப்படின்னா, மார்க்கண்டேயனுக்கு என்றும் பதினாறு அனுதினமும் கொடிமரத்தை சுற்றி சுற்றி நூற்றி எட்டு முறையும் ஈஸ்வரனை ஆயிரத்தெட்டு முறையும் சுற்றி வந்தாராம் பதினாறு வயசுக்குள்ள. அப்பேற்பட்ட தீர்க்கதரிசியா மார்க்கண்டேயர் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி கொடிமரம் என்பது நம்முடைய தடைகளை மீறுது. அதனால தான் கொடியை ஏற்றிட்டாங்கன்னா எங்கேயும் போகக்கூடாது. போயிட்டு அதற்கு ஏதாவது ஒரு கெட்டது நடந்துடணும்னு சொல்லி ஒரு ஐதீகம் வைத்திருக்கிறார்கள். அந்த மாதிரி கொடித்த கொடிமரத்துக்கு சிறப்பு உண்டு. மனிதனுடைய கால்கள் வந்து கோபுரம், அந்த முட்டியானது முன்மண்டபம், உள் பிரகாரம் வந்து தொடை, தொப்புளானது பலிபீடம், இருதயத்தில் கர்ப்பகிரகம், உதடுகள் வந்து வாய்ப்பு கர்ப்பகிரகத்தின் நுழைவாயில், ஆக்னா சக்கரத்தில் சூரிய ஒளி இருக்கக்கூடிய இந்த ஆக்னா சக்கரத்திலிருந்து சிரஸ் வரைக்கும் உள்ளே இருக்கும் விமானம், வலது காலில் தட்சிணாமூர்த்தி, இடது காலில் சண்டிகேஸ்வரன். இதுதான் நம்ம கோயில் ஊன் உடம்பு ஆலயம். அதுதான் சொல்கிறோம்.
உள்ளம் பெரும் கோவில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கே. திருமூலர் மூவாயிரம் வருஷம் இருந்து இருந்திருந்து எழுதியிருக்காருன்னா இன்னும் அது முப்பது யுகத்துக்கு அது தாங்கும், அந்த அளவுக்கு எழுதியிருக்கிறாரு. மிகப்பெரிய சித்தர். ஆஹ்
திருமூலர் வந்து மூவாயிரம் பாடல்கள் எழுதி அதை ஓதணும்னு முடிவு பண்ணார். நேராக பல இடங்களை தந்து தூத்துக்குடி வர்றாரு. அந்த கடற்கரைகளை உட்கார்றாரு. அங்கே மரங்கள் சல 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 சலன்னு அடித்து கொண்டு பனை மரங்கள். உடனே பனை மரத்தில் இன்றையிலேருந்து சத்தம் போடக்கூடாதுன்னு ஒரு ஆணை எழுதினார். இன்னைக்கு வரைக்கும் தூத்துக்குடி பனைமரம் மட்டும் சத்தம் போடாது, எவ்வளோ காத்தடிச்சாலும். ஆமாம். அப்புறம் அலையானது தூத்து கடல் அலை வந்து அதுவும் சத்தம் கேட்டது. இனிமேல் இந்த இடத்துல அலை வரக்கூடாது அப்படின்னா ச அப்படின்னு ஒரு ஆர்ட் போடுறாரு. இன்னைக்கு வரைக்கும் தூத்துக்குடியில் அலை வரும். அதனால அந்த துறைமுகம் வந்திருக்கு. சித்தர் பெருமான் இப்போ பின்னாடி துறைமுகம் வர்றதுக்காக அதை செஞ்சிருக்கார். இப்படி திருமூலரை பற்றி நிறைய விஷயங்கள்.
நிறைய இருக்குது. திருக்கோவில்கள்ல நம்ம விழுந்து வணங்குறதுங்கிறது கொடிமரத்துக்கிட்ட மட்டும்தானே பண்ணணும், அதானே முறை. அது ஒரு முக்கியமான விஷயம்.
வடக்கு பார்த்து
ஆமா, வடக்க பார்த்து தெக்க பார்த்து எங்கேயுமே காலில் விழுந்து கும்பிடக்கூடாது. அது வந்து அசுபத்துக்கு மட்டும்தான் பண்ணணும். வீட்டுல என்னைக்காவது பெரியவங்களுக்கு பிதிர்காரியம் பண்ற போது மட்டும்தான் அது தெக்க பார்த்துன்னு அது சொல்லும் போது பெரியவங்க சொல்ற போது செய்யணும், அவ்வளவுதான். அதுவும் ஓயாம ஓயாம விழுகக்கூடாது. கொடிமரத்துக்கு கீழே மட்டும்தான் விழுந்து கும்பிடணும். நம்ம ஆட்கள் பார்த்தீங்கன்னா அங்க தூணுக்கு தூணு ஆஞ்சநேயரும் பிள்ளையார் இருந்தா எல்லாத்துலயும் சடாசடான்னு விழுந்து விழுந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, கொடிமரத்துக்கிட்ட விழுந்து நல்லா ஆண்டவனை நினைச்சு கும்பிட்டுட்டு போனாலே போதும். ஒரு தடவை விழுந்து கும்பிட்டாலும் போதும் தான். ஆஹ் ரொம்ப மகிழ்ச்சிமா, நன்றி.
மோதிரம் போட சொன்னார். எந்த கையில் எந்த விரலில் போடணும்?
மோதிரம் எந்த விரல்ல போடணும்னு கேட்கிறாங்க.
இடதுகை மோதிர விரல் பச்சை நரம்பு.
மரகத பச்சையில இடது கை மோதிர விரல்ல போடுங்க. சீக்கிரம் இன்னைக்கு ஆர்டர் பண்ணிடுங்க.
நன்றி, நன்றி சார்.
தை பிறந்துருச்சுன்னா விலை ஏறிடும் தங்கம், அதனால ஆர்டர் பண்ணிடுங்க. நன்றிம்மா. எங்கள் நமது கண்கள் என்னும் இந்த அற்புதமான நிகழ்ச்சியினை உலகெங்கும் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் கண்டு ரசித்த அத்துணை நேயர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்விலே எண் கணிதத்தை பற்றியும் உங்கள் பெயர்களிலே மாற்றம் செய்தால் அது வாழ்க்கையில் எவ்வளவு ஏற்றத்தை தரும் என்பது பற்றியும் நீங்கள் எல்லோரும் மிகவும் பயனாக அறிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகின்றோம். இந்த நிகழ்வு மீண்டும் அடுத்த வாரம் இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் அன்பு தோழி புதுகை பாரதி. நன்றி.
எண்கள் நமது கண்கள், எண்கள் நமது கண்கள்.
பூமியை தோண்டினால் புதையல், பூமியை தோண்டினால் புதையல்,
எண்களை தேடினால் விடியல்,
எண்களை தேடினால் விடியல். உலகை ரசித்திடும் உங்களின் கண்கள்
எங்கள் நமது கண்கள். உயர்வின் இருப்பிடம் ஒன்பது எண்கள், கண்கள்.
எண்கள் நமது அலையும் மனதிலும் ஆறுதல் கூறும்,
அழகிய உடலின் நோய்களும் தீரும்.
உழைத்தால் உயர்வோம் உண்மை உண்மை.
எண்கள் சேர்த்தால் இன்னும் நன்மை.
பண்டிட் அசோக்பாரதியின் எங்கள் நமது கண்கள்.